Chennai எண்ணூரில் எண்ணெய் கழிவுகளால் பாதிக்கப்பட்ட மீனவர்கள் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
ஆயிரக்கணக்கான போட்ஸ் இன்னைக்கு ஆயில் படிவம் பாக்குறேன். எல்லா போட்லயும் அந்த ஆயில் வந்து படிவம் வந்து அப்படியே வந்துருச்சு. ஸோ அவங்களால வந்து கடலுக்கு போக முடியாது. அந்த ஆயில் படிவம் எடுக்கணும்னாலே ஒரு போட்டுக்கு 10,000 ரூபாய் அவங்களுக்கு தேவைப்படுது. சரி, இங்க உயிர் வாழ்கின்ற இந்த மீனை பிடிச்சி அவங்க வித்தாதான் அவங்களுக்கு வாழ்வாதாரம். இந்த ஆயில குடிச்ச மீனோ எறாவோ நண்டோ யார் வாங்கி சாப்பிடுவாங்க? அப்ப இங்க இருக்கிற வாழ்வாதாரம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாயிருக்கு. இன்னைக்கு வந்து மிக்ஜாம் புயல பாதிச்சவங்களுக்கு முதலமைச்சர் 6,000 ரூபாய் நாளைக்கு கொடுக்குறேன்றாரு. நான் என்ன சொல்றேன், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு எண்ணூர்ல இருந்து பழவேற்காடு வரைக்கும் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு மீனவர் குடும்பத்திற்கும் குறைந்தபட்சம் central government and state government இணைந்து ஒரு 5 லட்சம் ரூபாய் உறுதியாக உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நாங்கள் உறுதியாக தெரிவிச்சுக்கிறோம். 5 லட்சம்ன்றது சும்மா இல்ல. அவங்களுக்கு எவ்வளவு 15-20 நாள் வேலைக்கு போல, அவங்க கடனை வாங்கி தான் இன்னைக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு இந்த போட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு ரெடி பண்ணணும்னாலே இன்னைக்கு அதுக்கே எவ்வளவோ காசு தேவை. சரி, இந்த ஏரியால கொஞ்ச நாளைக்கு அவங்க மீனே பிடிக்க முடியாது. இதை விட்டு வேற ஏரியால போய் தான் அவங்க மீனை பிடிச்சி வியாபாரம் பண்ண முடியும். ஸோ இப்படி இருக்கு. நம்ம நாடு எங்க போயிட்டு இருக்குதுன்றத என் மனசுக்கு ஃபர்ஸ்ட் கேள்வி. வாட்டர்ல பொல்யூஷன், ஏர்ல பொல்யூஷன், மண்ணுல பொல்யூஷன், காற்றுல பொல்யூஷன்னா அப்ப இந்த பூமி வாழ தகுதியே இல்லாத ஒரு பூமியாக இங்க இருக்கிறவங்க மாத்திக்கிட்டு இருக்காங்க. இது எந்த அளவு ஒரு கொடுமையான விஷயம். நம்ம கண்ணெதிரில் ஒரு பெரிய பெல்ட் போகுது. அது என்ன, எண்ணூர் துறைமுகத்துல இருந்து கோல், அதாவது நிலக்கரி எடுத்துட்டு வந்து கொண்டு போறாங்க ஃபேக்டரிக்கு. ஒரு காத்தடிச்சா அந்த நிலக்கரியுடைய படிவம் முழுவதும் வீடுகளுக்குள்ளும் அவர்கள் சாப்பிடுகின்ற உணவு மேல ஃபுல்லா போய் படியுது. அப்ப எப்படி அவங்க சுகாதாரமா இங்க வாழ முடியும்? இந்த பகுதியில் இதுவரைக்கும் நோய் நொடி இல்லாம வாழ்ந்த மக்கள் இன்றைக்கு அதிகமாக கேன்சரால பாதிக்கப்பட்டு தினம்தோறும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கவே அவங்களுக்கு காசு பத்தல. அதனாலதான் நான் சொல்றேன், குறைந்தபட்சம் ஒரு குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபாய் central government and state government இம்மிடியட்டாக அறிவிச்சு இங்க வாழ்கின்ற மக்களுக்கு நிச்சயமாக இந்த அரசு உதவி செய்யணும்.